லிங்க புராணம் பாகம் நான்கு. அஷ்டாங்க யோகம். ஈசன் திருவருளால் தெளிந்த ஞானத்தை பெற்று அதனால் யோகத்தை கடைபிடித்தால் பிறவா பேரின்பமாகிய முக்தி கிட்டும். ஈசன் சனகாதி முனிவர்களுக்கு கூறிய யோகசாரம். ஜனகர், அத்திரி, வியாசர் முதலியோரால் உலகின் பிரசித்தமாயிற்று. ஒன்று. பற்றின்றி இருத்தல் இயமம். இது உண்மை பேசுவதாலும் ஒழுக்கம் வழுவாமையாலும் பற்றற்ற தன்மையாலும் ஏற்படும். மனம், வாக்கு, காயம் இம்மூன்றாலும் பெண்களை தீண்டாது இருப்பது பிரம்மச்சரிய நெறி. தூய்மையாக இல்லறத்தை நடத்துவதும் பிரம்மச்சரிய நெறியைச் சேர்ந்ததே. வானப்பிரஸ்த ஆசிரமம் கடைபிடிப்போர் முற்றும் துறந்த சந்நியாசிகள் மனைவியருடன் காட்டில் உறைவர். இரண்டு. பற்றற்று இருக்குமாறு உள்ளத்தை கட்டுப்பாட்டில் கொண்டு வருவது நியமம். இதன் மூலம் சவுசம், தவம், மகிழ்ச்சி, ஜபம், சிவபிரணிதானம் ஆகியவற்றை அடையலாம். ஆசையின்மை என்ற மண்ணால் ஞான நீரில் உள்ளத்தை நீராட்டி தூய்மை செய்தல் அகச்சவுசம் எனப்படும். புனித நீராடி திருநீறு அணிதல் புறச்சவுசமாகும். தவம் என்பது சாந்திராயண விரதம் அனுஷ்டிப்பதாகும். அதாவது வளர்பிறை அமாவாசை அன்று உபவாசம் இருந்து மறுநாள் முதல் நாள் ஒரு கவளம், இரண்டாம் நாள் இரண்டு கவளம் என்று கூட்டிக் கொண்டே சென்று பௌர்ணமி அன்று மறுபடியும் உபவாசம் இருக்க வேண்டும். பின்னர் தேய்பிறையில் நாளொன்றுக்கு ஒரு கவளமாக குறைத்து கொண்டே வந்து அமாவாசை தினம் திரும்பவும் உபவாசம் இருக்க வேண்டும். மறைநெறிகளில் நின்று ஆசிரம நிலைகளுக்கு ஏற்ப இருப்பது மகிழ்ச்சி ஆகும். ஈசனை தியானித்தல் சிவபிரணிதானம் ஆகும். மூன்று. ஆசனம். யோக நிலைக்கான அங்கங்களில் ஆசனமும் ஒன்று. அது பத்மாசனம் போன்ற பல. அவற்றில் ஒன்றை கடைபிடிக்க வேண்டும். நான்கு. பிராணாயாமம். ஏதேனும் ஒரு பொருத்தமான ஆசனத்தில் அமர்ந்து பிராணாயாமம் செய்ய வேண்டும். அது மூன்று வகை. பிராணாயாமம் செய்யும் போது வியர்வை தோன்றினால் அதமம், மனதில் சஞ்சலம் இருந்தால் மத்திமம், சிந்தையில் மகிழ்ச்சி ஏற்படின் உத்தமம். ரேதஸ் மேல் நோக்கி எழும் மந்திரம் ஜபித்து பிராணாயாமம் செய்வது சகற்பம் என்றும், இன்றி செய்வது விகற்பம் என்றும் பெயர் பெறும். நம் உடலில் பத்து வித வாயுக்கள் உள்ளன. ஒன்று. உயிருக்கு அத்தியாவசியமானதால் இதயத்தில் தங்குவது பிராணவாயு. இரண்டு. கீழ்நோக்கி பிரிவது அபானவாயு. மூன்று. உடலெங்கும் நிறைந்து இரத்த ஓட்டம், சீரணமான உணவு உடலில் பரவ உதவுவது வியானவாயு. நான்கு. உறுப்புகளின் சந்திகளில் தங்குவது உதானவாயு. ஐந்து. உடலைச் சமனப்படுத்துவது சமனவாயு. ஆறு. விக்கல் கக்கல் ஏற்பட காரணமானது கூர்மவாயு. ஏழு. தும்மலை உண்டாக்குவது கிரிகா வாயு. எட்டு. கொட்டாவிக்கு உதவுவது தேவதத்த வாயு. ஒன்பது. உடலை வீங்கச் செய்வது தனஞ்சய வாயு. பத்து. நாகன் வாயு பாடுதல், கண் சிமிட்டல், மயிர்கூச்சலுக்கு உதவுவது.
இந்த பத்துவித வாயுக்களையும் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ளல் மிகவும் அவசியம். ஐந்து. பிரத்தியாகாரம் இச்சைகளினால் பாதிக்கப்படும் ஐம்புலன்களை தடுத்து நிறுத்துவது இது. ஆறு. புலன்களை அடக்கி மனதில் தெளிவை ஏற்படுத்தி ஒரு நிலையில் நிறுத்துவது தாரணை. ஏழு. ஆதியந்தமில்லா பரம்பொருளை மனக்கண்முன் நிறுத்தி நிலைப்பது தியானம் ஆகும். எட்டு. ஈசனை தியானித்து மனம் உருகி மெய் மறந்த நிலையில் இருப்பது சமாதி ஆகும். இந்த எட்டும் யோக அங்கங்கள் ஆகும். யோகம் கடைபிடிக்கும் போது பல இடையூறுகள் ஏற்படும். அவை நோய், சிரத்தையின்மை, பிரமாதம், ஐயுறல், விஷயங்களில் இச்சை, துன்பம், அப்பிரதிஷ்டை, பிராணிதி தரிணம் என்று கூறப்படும் ஆதிதெய்வீகம், ஆதிபௌதிகம், ஆத்தியாத்மிக துக்கங்கள் என்பன. இவையே அன்றி குறிப்பாக உணரக்கூடிய உபசருக்கம் ஆறு உள்ளன. அவை முறையே பிரதிபை, தேவதரிசனம், சிரவணம், வார்த்தை, சுவாதம், ரசனை ஆகும். மேலும் பஞ்சபூதத்தின் குணங்கள், பிரமத்தின் குணங்கள் என்று பல குணங்களும் விளக்கப்பட்டன. யோகியானவள் தன் முயற்சிக்கு ஏற்படும் இடையூறுகளை நன்குணர்ந்து அவற்றை விலக்கி எம்பெருமான் திருவடிகளை சேவித்தால் அவர் அருளை பெற்று முக்தி அடைவான். யோகத்தை கடைபிடித்து ஈசன் அருள் பெறலாம். அதுமட்டுமின்றி நல்லறத்தை கடைபிடித்து அவ்வழி நின்றோர்க்கும் ஈசன் அருள் கிட்டும். ஒரு சமயம் பார்வதி சிவபெருமானிடம் எந்த வழியில் வழிபட்டால் அவரது அருள் கிடைக்கும் என்று கேட்டார். ஒரு சமயம் பிரம்மனிடம் தான் கூறியதை பார்வதிக்கு எடுத்துரைத்தார். மகாமேரு முதல் மங்கையர் வரை எவராக இருந்தாலும் உள்ளம் கனிந்து உருகி என்னிடம் செலுத்தும் அன்புக்கு நான் அருள் செய்வேன் என்றார். தொடரும். வாழ்க வளமுடன். வாழ்க வையகம். ஓம் சிவாய நம.